ஃபேமிலி. முக்கியமாக அதாவது இப்போ சொன்ன வீடியோவில் உங்களுக்கு என்ன சொன்னேன், அரசியல் பற்றி கொஞ்சமாவது ஜென்ரல் நாலேஜ் தெரியணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சூப்பரான ஒரு மேட்ரு சொல்லட்டுமா உங்களுக்கு? என்ன தெரியுமா, அதாவது அரசியல் கட்சினா முன்னாடி ஓட்டு எப்படி வாங்குவாங்க, அதாவது இப்போ வரைக்குமே அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னென்னா ஓட்டு போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒரு வீட்லேயும் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி தானே தருவாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக என்ன நடக்குது அப்படின்னா, பட் இப்போ ஆட்சியில் இருக்கவங்க தான், பட் என்னென்னா ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சுருக்காங்க கையில். என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மீட்டிங் இப்போது, ஆனால் நான் என்னன்னா நடக்கிறத சொல்கிறேன், ஓகேவா? நான் யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல, பட் இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்றது நீங்கள் தான் சொல்லணும். என்னென்னா இப்போ டிஎம்கேல ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம், முன்னாடியும் அந்த மாதிரிலாம் ஏடிஎம்கேலையும் சரி டிஎம்கேலையும் சரி அந்த மாதிரிலாம் பொதுக்கூட்டம்லாம் வைப்பாங்க. பட் டிஎம்கேல வந்து இப்போ ஏதாவது பொதுக்கூட்டம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வச்சாங்கன்னா என்ன கொடுக்குறாங்கன்னா தவா, பேன், இல்லைன்னா வந்து ஹாட் பாக்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஓகே ஃபைன், இவங்க ஆட்சியில் இருக்காங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் ஆட்சியிலேயே இல்லை, இன்னும் ஒரு சீட்டு கூட வாங்கலை. ஆனால் ஒரு சீட்டு கூட வாங்காமல் ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்திருக்காங்க. என்னால் அந்த ஸ்ட்ராட்டஜி புரிஞ்சிக்கவே முடியலைங்க, சீரியஸாக சொல்கிறேன். அதாவது முன்னாடி ஏடிஎம்கே சரி டிஎம்கே சரி இவங்கெல்லாம் ஒரு கட்சி மீட்டிங் வைக்கிறாங்க, ஒரு பாமக ஏதோ ஒன்று வச்சு ஏதோ ஒன்று கிஃப்ட் மாதிரி தராங்க மக்களுக்கு. ஓகே ஃபைன், பட் ஆனால் எந்த ஒரு மீட்டிங்கும் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஏரியாவில் முட்டை, பிரெட்டு, பால் இதை மட்டும் வீக்லி வீக்லி கொடுத்துக்கிட்டே இருந்தா இது என்ன ஸ்ட்ராட்டஜி? சீரியஸாக எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன். அது எந்த கட்சின்னு உங்களால் சொல்ல முடியுமா? எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்குது. அதாவது பாலிடிக்ஸ் நியூஸ் நான் நிறைய பார்ப்பேன். அதுவும் சில பேரோட இதுன்னா இன்டர்வியூஸ் யூடியூப்ல போயிட்டு சில பேரோட பேர் என்னன்னா, பேர் சொல்ல விரும்பல, சில பேர் அதாவது மூத்த பத்திரிகையாளர் மணின்னு ஒருத்தர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர், அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் வந்து இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க, பாலிடிக்ஸ் பற்றி பேசுவோம், நிறைய வீடியோஸ் நான் பார்ப்பேன். பட் ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எப்படி இவங்க கையில் எடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. முட்டை, பிரெட்டு, பால் இதை வச்சு யாராவது மக்களை கவர் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குங்க. சத்தியமாக என்னால் ஒரு அனலைஸ் பண்ண முடியல. நம்ம ஒரு விஷயத்த அனலைஸ் பண்ணுவோம்ல, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் வந்து இதையே ஒரு குறையா சொல்கிறேன், மீட்டிங் வச்சு அதை கொடுக்குறாங்க இதை கொடுக்குறாங்க, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. பட் இப்போ வரைக்கும் இப்போதான் அரசியலில் குதிச்சிருக்காரு. அவங்களோட கட்சி கொள்கை என்ன, உங்களோட கட்சியோட கட்சி கொள்கைகள் கோட்பாடுகள் என்னன்னு ஒன்றுமே இது இல்லை. ஆனால் வெறும் முட்டை, பிரெட்டு, பாலை வச்சு ஆட்சியை பிடிச்சிடலாமா இல்லை மக்களோட ஓட்டு வாங்கிடலாமா, நீ எதுக்காக இது பண்ணுறாங்கன்னு தெரியல. எந்த கட்சியை பற்றி சொல்கிறேன்னு தெரியுமா? தமிழக வெற்றி கழகம். சீரியஸாக சொல்கிறேங்க. அவங்க இன்னும் அதாவது இந்த மாதிரி முட்டை, பிரெட்டு, பால், அதுக்கப்புறம் வந்து அவர் ஏதாவது பொதுக்குழு கூட்டினாருன்னா சாப்பாடு போடுறது, இந்த விஷயம்லாம் என்னமோ புதுசா? நீங்களே சொல்லி பாருங்களேன். விஜயகாந்த்னு ஒருத்தர் இருந்தார் இல்லை, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் இப்போ வரைக்குமே.
ஒரு நல்ல மனுஷன். ஆனால் அவர் இருக்கும்போது அவரோட அருமை யாருக்குமே தெரியல. இப்போது அவர் இல்லை அப்படின்னாலும் அவரோட கல்யாண மண்டபத்துக்கு போனீங்கன்னா டெய்லி சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் உயிரோடு இருந்த வரைக்குமே எல்லாமே போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ சாப்பாடு போடுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. அவர் என்னைக்கோ பண்ணிட்டாரு, இவர் மீட்டிங் வச்சாதான் பண்ணுறாரு. இது எனக்கு புரியல, மக்களை இப்படியும் கவர் பண்ணலாமான்ட்டு. ஃப்யூச்சரில் வெயிட் பண்ணி பார்ப்போம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் என்னென்ன நடக்குதுன்ட்டு. ஆஹா, பார்ப்போம். வீடியோவில் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.